ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Narayaneeyam 35வது தசகம், இது 7வது ஸ்லோகம். இப்படி இருக்கு. கிரஹ்ணன் जम्भारि संप्रेषित रथकवचौ रावणेन अभियुध्यन् ब्रह्मास्त्रेण अस्य भिन्दन् गलततिम् अबलाम् अग्निशुद्धां प्रग्रहन् देवश्रेणीवर उज्जीवित समरमृतैः अक्षतैः ऋक्षसङ्घैः र्लङ्काभर्त्रा च साकं निजनगरम् अगाः सप्रियाः पुष्पकेण। गृह्णन् जम्भारि संप्रेषित रथकवचौ रावणेन अभियुध्यन् ब्रह्मास्त्रेण अस्य भिन्दन् गलततिम् अबलाम् अग्निशुद्धां प्रग्रहन् देवश्रेणीवर उज्जीवित समरमृतैः अक्षतैः ऋक्षसङ्घैः र्लङ्काभर्त्रा च साकं निजनगरम् अगाः स प्रियः पुष्पकेण ராவணேன அபியுத்யன். ராவணனுடன் யுத்தம் செய்வதற்காக ஜம்பாரி இந்திரனால் சம்பிரேஷித அனுப்பப்பட்ட ரத கவச்ச தேரையும் கவசங்களையும் கிரஹ்ணன் ஏற்றுக்கொண்டு பிரம்மாஸ்திரேண பிரம்மாஸ்திரத்தால் அஸ்ய அவனுடைய தலைகளை பிந்தன் கலதிதம் வெட்டி பூமியில் வீழ்த்தி அபலாம் சீதையை அக்னிசுத்தாம் அக்னி பிரவேசத்தால் சுத்திகரித்து பிரகிரகன் ஏற்றுக்கொண்டு தேவஸ்ரேணி வர தேவர்கள் கோஷ்டியினால் சமர மிருதை யுத்தத்தில் இறந்தவர்களுக்கு மடிந்தவர்களுக்கு உஜ்ஜீவத்தை உயிர் அளித்து அட்சதைகி அழிக்க முடியாத ரிக்ஷ சங்கைகி வானர வீரர்களும் லங்கா பர்த்ராச்ச லங்கையின் அரசனான விபீஷணனும் ச பிரியா மனைவி சீதா பிராட்டியுடனும் சீதா பிராட்டியும் சாகம் அனைவரும் உடன் இருக்க புஷ்பகேன புஷ்பக விமானத்தில் நிஜ நகரம் உனது நகரான அயோத்திக்கு அகாகா திரும்பினாய். அர்த்தமாக நினைக்கிறேன். இப்படி இருக்கு. என்னென்னலாம் சீதா படிச்சுடலாம். ராவணனுடன் யுத்தம் செய்வதற்காக இந்திரனால் அனுப்பப்பட்ட தேரையும் கவசங்களையும் ஏற்றுக்கொண்டு பிரம்மாஸ்திரத்தால் அவனுடைய தலைகளை வெட்டி பூமியில் வீழ்த்தி சீதையை அக்னி பிரவேசத்தால் சுத்திகரித்து ஏற்றுக்கொண்டு தேவர்கள் கோஷ்டியினால் யுத்தத்தில் இறந்தவர்களுக்கு உயிரளித்து அழிக்க முடியாத வானர வீரர்களும் லங்கையின் அரசனான விபீஷணனும் மனைவி சீதா பிராட்டியும் அனைவரும் உடன் இருக்க புஷ்பக விமானத்தில் உனது நகரான அயோத்திக்கு திரும்பினாய். சிம்பிள் ஸ்ட்ரைட். இங்கிலீஷில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Accepting the chariot and the armour sent by Indra, you fought with Raavana and cut off his row of heads by Brahmastra and accepted Seetaa after she was purified by fire. The Devas of high orders healed and revived the host of monkeys who were wounded and killed in the battle. Then, along with the king of Lanka, Vibhishana, and your consort Sita, you returned to your city of Ayodhya in the chariot Pushpaka. I think there is some difference in it, but the message is the same. Let us see the shloka again. Grahan Nijambari Sampreshita Rathakavacham रावणेन अभियुध्यन् ब्रह्मास्त्रेणास्य भिन्दन् गलततिम् अबलाम् अग्निशुद्धां प्रगृह्णन् देवश्रेणीवर उज्जीवित समरमृतैः अक्षतैः ऋक्षसङ्घैः लङ्काभर्त्रा साकं निजनगरम् अगाः स प्रियः पुष्पकेण। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.